வணக்கம் நண்பர்களே. வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கவும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு தொடர்ந்து பெருகவும் தானம் செய்வது முக்கியமானதாக கருதப்படுகிறது. சாஸ்திரங்களின்படி தானம் செய்வது மனித பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த நற்செயலாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஏழை மக்களுக்கு தானம் செய்வது மிகவும் உயர்ந்ததாகவும் மங்களகரமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஒரு சில பொருட்களை தானம் செய்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இவற்றை தானம் செய்தால் வீட்டில் செழிப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சி குறையக்கூடும். இந்த பொருட்களுடன் செல்வத்தின் அதிபதி லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். அப்படி எந்த மாதிரியான பொருட்களை நாம் தானம் செய்யக்கூடாது, ஏன் தானம் செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் முதல் வேலையாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, தானம் செய்வது என்பது ஒரு புண்ணிய செயல். இந்து மதத்தில் தானம் செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தன்னிடம் போதுமான அளவை விட அதிகமாக இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அது புண்ணியத்தை சேர்ப்பதோடு கடவுளின் அருளும் கிடைக்கும் என ஜோதிடம் கூறுகிறது. என்னதான் தானம் ஒரு நற்செயலாக இருந்தாலும் ஒரு சில பொருட்களை நாம் தானம் செய்யக்கூடாது. அப்படி தானம் செய்தால் அது நன்மைக்கு பதிலாக தீமையை விளைவிக்கும் என சாஸ்திரம் கூறுகிறது. திருமணமான பெண்கள் ஒருபோதும் தன் நகைகளை மற்றவர்களுக்கு அணிய கொடுக்கக்கூடாது. இது துரதிருஷ்டத்தை தரும். நகைகள் வீட்டின் செல்வத்தின் சின்னமாக இருக்கின்றன. இது வீட்டின் செல்வத்தையும் பொருளாதார நிலையையும் பாதுகாக்கின்றன. தங்க நகையை தானமாக கொடுத்தால் வீட்டின் செல்வம் குறையும் என நம்பப்படுகிறது. இவ்வாறு தானம் செய்யும் பொழுது அது வீட்டின் செல்வத்தை போகச் செய்யும். சில சமயம் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி குறையலாம். இது வீட்டின் பண்பாட்டு நிலையை பாதிக்கக்கூடும். அதுபோல ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பெண்கள் மகாலட்சுமியின் தரிசனத்தை போல் திகழ்கிறார்கள். நீங்கள் எந்த ஆபரணத்தை வாங்கும் போதும் முதலில் அதை குல தெய்வத்திற்கும் லட்சுமி தேவிக்கும் சமர்ப்பித்து பின் அதை பயன்படுத்துங்கள். பெண்களை வீட்டின் லட்சுமி என்று பெரியவர்கள் அழைப்பார்கள். அவர்கள் அணியும் ஆபரணங்கள் செழிப்பையும் குறிக்கின்றன. எனவே இந்த ஆபரணங்களை மற்றவர்களுக்கு கடனாகவோ நன்கொடையாகவோ அல்லது பிறருக்கு பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்களுக்கான மங்கள சூத்திரம் கணுக்காலில் அணியும் ஆபரணங்களை வேறு எந்த பெண்ணிற்கும் பயன்படுத்த கொடுக்கக்கூடாது. இது வீட்டின் அதிர்ஷ்டத்தை குறைக்கும் மற்றும் மகாலட்சுமியின் அருளை இழக்கச் செய்யும். எனவே உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்க இது போன்ற தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். இந்து மதத்தின் நம்பிக்கையின்படி துடைப்பம் என்பது மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது நம் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க பயன்படுத்தும் ஒரு முக்கிய கருவி மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் துடைப்பத்தை பயன்படுத்தும் விதத்தில் சில முன் எச்சரிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும். துடைப்பம் மகாலட்சுமியின் பவனியோடு தொடர்புடையது என்பதால் அதை யாருக்கும் கடனாக, தானமாக அல்லது பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. இவ்வாறு செய்யும் பொழுது நிதி நெருக்கடி அல்லது நன்மைகளை இழக்க நேரிடும் என்பது நம்பிக்கை.
துடைப்பம் பழுதடைந்தால் அதை வீடு அல்லது சுற்றுப்புறங்களின் குப்பையில் வீசாமல் ஓடும் நீரில் வைத்து அனுப்ப வேண்டும். இது உங்கள் வீட்டின் எதிர்மறை சக்தியை அகற்றும் என்று நம்பப்படுகிறது. மற்றவர்களின் துடைப்பத்தை உங்கள் வீட்டில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதனால் மகாலட்சுமியின் அருள் பாதிக்கப்படும் மற்றும் எதிர்மறை சக்திகளை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடும். துடைப்பத்தை தானமாக கொடுப்பது வறுமையை ஏற்படுத்தும் மற்றும் நன்மையை இழக்கச் செய்யும். மேலும் இதனால் உடல் ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் ஏற்படும். துடைப்பம் சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாக உங்கள் வீட்டின் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பை பாதுகாக்க உதவுகிறது. எனவே துடைப்பத்தை மரியாதையுடன் பராமரித்து அதை பயன்படுத்தும் போது மேற்கண்ட விதிமுறைகளை பின்பற்றுவது நல்லது. இந்த விதிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டின் மகாலட்சுமியின் அருள் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். பிளாஸ்டிக், ஸ்டீல், அலுமினியம் மற்றும் கண்ணாடி பாத்திரங்களை தானம் செய்வது அபசகூடமாக கருதப்படுகிறது. இந்த வகையான தானங்களை செய்யும் பொழுது வேலை அல்லது வியாபாரத்தில் பின்னடைவை சந்திக்க நேரிடும். இவற்றை தானம் செய்யும் பொழுது உங்களின் நன்மைகள் குறைந்துவிடும் என நம்பப்படுகிறது. அதே சமயம் பித்தளை, வெள்ளி மற்றும் செம்பு போன்ற புனித உலோகங்களால் செய்யப்பட்ட பாத்திரங்களை தானம் செய்வது மங்களகரமாக கருதப்படுகிறது. இந்த உலோகங்கள் ஆன்மீக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் நல்ல விளைவுகளை அளிக்கும். கடுகு மற்றும் நல்லெண்ணெயை தானம் செய்வது மிகவும் மங்களகரமாகும். குறிப்பாக சனி தேவனுக்கு எண்ணெய் தானம் செய்வது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் பயன்படுத்திய எண்ணெயை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. பயன்படுத்திய எண்ணெயை தானம் செய்வது சனி தேவனுடைய கோபத்தை அதிகரிக்கும். அதனை தவிர்க்க வேண்டும். சாஸ்திரங்களின்படி இது பிரச்சனையை உருவாக்கும் மற்றும் தரித்திரத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, தலை சீவும் சீப்பை பகிர்ந்து கொடுத்தால் அது ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் அதிர்ஷ்டத்தில் தடையை உண்டாக்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கும் என கருதப்படுகிறது. எனவே சீப்பை யாருக்கும் தானமாக வழங்காமல் தனியாகவே பயன்படுத்தவும். பேனா அல்லது பென்சில் போன்றவற்றை வெறும் எழுது பொருட்களாக கருதினாலும் அவற்றை தானமாக கொடுப்பது உறவுகளில் விரிசலையும் வாழ்க்கையில் பல்வேறு சிக்கலையும் ஏற்படுத்தும். கடிகாரத்தை பரிசளிப்பது உங்கள் நல்ல அல்லது கெட்ட நேரத்தை பிறருக்கு வழங்குவதாக பொருளாகும். இதனால் பணியிடத்தில் பிரச்சனைகள், மனநிலையில் பாதிப்பு ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. ஏழை எளியோருக்கு தானம் செய்வதாக இருந்தாலும் அது புதியதாகவே இருக்க வேண்டும். பழைய அல்லது கிழிந்த பொருட்கள் புண்ணியத்தை அதிகரிக்காமல் பாவத்தை மேலும் சேர்க்கும். இது தொழிலில் நஷ்டம் மற்றும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். இரும்பு பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டாம். ஜோதிட சாஸ்திரப்படி இரும்பு பொருட்கள் சனி கிரகத்தோடு தொடர்புடையது. சுப காரியத்திற்கு அல்லது புதிய வீட்டிற்கு செல்லும் பொழுது இரும்பு பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. இது சனி பாதிப்புகளை உண்டாக்கும் என்று கருதப்படுகிறது. கத்தி, அருவாள், கத்திரிக்கோள் போன்ற பொருட்களை இலவசமாக கொடுத்தாலோ அல்லது வாங்கினாலோ குடும்பத்தில் பாதிப்புகள் உண்டாகும்.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி மஞ்சள் மங்களத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. இதனால் தான் எந்த ஒரு சுபகாரியத்திலும் மஞ்சள் கட்டாயமாக பயன்படுத்தப்படுகிறது. இது மட்டுமின்றி வியாழனின் காரணியாகவும் மஞ்சள் கருதப்படுகிறது. எனவே சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யாருக்கும் மஞ்சள் கொடுக்கக்கூடாது. இதை செய்வதன் மூலம் வியாழன் கிரகம் பலவீனமாகிறது. இதன் காரணமாக நாம் வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் வீட்டில் தேவையற்ற சச்சரவுகளை அதிகரிக்கும். முக்கியமாக வீட்டின் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் உப்பை எந்த நிலையிலும் எந்த வகையிலும் மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது. மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இந்த உப்பை மற்றவர்கள் கேட்கும்போது அதை கைகளால் எடுத்து கொடுக்கக்கூடாது. அவர்கள் அதை வாங்க விரும்பினால் காசு கொடுத்து வாங்கி செல்ல அனுமதிக்கலாம், அல்லது காசு கொடுத்து வேறு உப்பை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் உப்பு மிகவும் மகத்துவமானது. இந்த உப்பை தானமாக கொடுத்தால் உங்கள் செல்வம் குறையும் என்பதாக நம்பப்படுகிறது. பயன்படுத்திய விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது பாரம்பரியமாக பயன்படுத்திய எந்த விதமான விளக்குகளாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அது நம்ம வீட்டின் சொத்தாகவும் தெய்வத்திற்கு வழங்கிய பொருளாகவும் இருப்பதால் அதை மற்றவர்கள் எடுத்து செல்ல உங்கள் வீட்டில் இருக்கும் தெய்வ அருள் மற்றும் தெய்வ அம்சம் நீங்கிவிடும். எனவே அந்த வீட்டில் பிறந்த பெண் குழந்தைக்கு கூட அதை சீதனமாக கொடுத்து அனுப்பக்கூடாது. புதிய விளக்கை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் பயன்படுத்திய விளக்கை கொடுப்பது மற்றும் விற்று விடுவது போன்ற செயல்களை செய்ய வேண்டாம். பழுதாகி போய்விட்டால் அதை விற்றுவிட்டு வேறு ஒரு புதிய விளக்கை வாங்கி கொள்ளலாம். நண்பர்களே, அதுபோல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சில பொருட்களை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது உங்கள் வீட்டில் செழிப்பு மற்றும் அமைதி, பொருளாதார நிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதுபோல நம்ம வீட்டின் பூஜை அறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய சுவாமி படங்கள், சாமி சிலைகள் அல்லது பூஜை சம்பந்தமான எந்த சிறிய பொருட்களாக இருந்தாலும் எதையும் பிறர்க்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இவ்வாறு இந்த பொருட்களை தானமாக கொடுத்தால் நமது வீட்டில் அதிர்ஷ்டமும் அவற்றுடன் சேர்ந்து சென்றுவிடும். நமக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தாலும் அவர்கள் ஆசைப்பட்டு கேட்டாலும் கண்டிப்பாக இவ்வாறான பொருட்களை தானமாக கொடுப்பது என்பது நிச்சயமாக கூடாது. அவை பழையதாக இருந்தாலும் அதை கோவிலுக்கு சென்று வைத்து விட வேண்டும். துளசி செடியை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தானம் செய்வது தவறாக கருதப்படுகிறது. வேதங்களின்படி இந்த நேரத்தில் துளசியை தொடக்கூடாது. சூரியன் மறைந்த பிறகு துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவதை கூட தவிர்க்க வேண்டும். துளசி தானம் செய்தால் விஷ்ணு கோபமடைந்து வீட்டின் அமைதி மற்றும் செழிப்பு குன்றும். நண்பர்களே, பால் தானம் பொதுவாக சுப பலன்களை அளிக்கும் என்றாலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பால் தானம் செய்யக்கூடாது. பால் சந்திரனை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் இது பொருளாதார நிலையை பாதிக்கும். விசேஷமாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பாலை தானமாக கொடுக்கலாம். ஆனால் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு அதை தானமாக கொடுக்கக்கூடாது. தயிர் சுக்கிரன் கிரகத்தோடு தொடர்புடையது. அது செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்க உதவுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தயிரை தானம் செய்தால் சுக்கிரன் கோபம் அடைந்து செழிப்பு குறையும். இந்த நேரத்தில் யாராவது தயிரை கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யாருக்கும் பணம் கொடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது.
லட்சுமி தேவி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டில் இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் பணம் கொடுத்தால் செல்வம் குன்றும். பூண்டு மற்றும் வெங்காயத்தை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தானம் செய்யக்கூடாது. கேது கிரகத்தின் அதிர்வுகளை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தீய சக்தியின் தாக்கத்தை அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த பொருட்களை யாருக்காவது கொடுக்க வேண்டும் எனில் காலை வரை காத்திருக்கலாம். தானத்தின் உண்மையான அர்த்தம் நன்மையை வழங்குவதில் உள்ளது. அதனால் சாஸ்திரங்களின் வழிமுறைகளை பின்பற்றுவது நல்லது.